இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தையொட்டி உயிர் நீத்தவர்களுக்கு தமிழக கடலோர பகுதியில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இது பற்றிய விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் யாரெல்லாம் பங்கேற்றார்கள், முழு விவரங்கள்.
கடலோர பகுதிகளில் தமிழக கடலோர பகுதிகளில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தாக்கிய சுனாமியின் காரணமாக ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்த சுனாமி தாக்கி இருபது ஆண்டுகள் நிறைவு பெற்றாலும் அதன் சுவடுகள் இன்னும் அழியாமலே உள்ளது. இந்த நிலையில் தான் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் இந்த சுனாமி தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடலூர் சிங்காரத்தோப்பு மற்றும் தேவனாம்பட்டினம் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா மீனவ அமைப்பின் பெண்கள் வந்து சீருடை அணிந்து ஊர்வலமாக சென்று அங்குள்ள நினைவு தூண்ல வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா கடல்ல வந்து பால் ஊற்றியும் மலர் தூவியும் அந்த கடலை வந்து சாந்தப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியில வந்து அவங்க கலந்துக்கிட்டாங்க. இது அதே போல பார்த்தோம் அப்படின்னா இன்று கடலூர் மாவட்டம் முழுவதும் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லவில்லை. மீன் அங்காடிகளும் வந்து மூடப்பட்டிருக்கு. இதே போல பார்த்தோம் அப்படின்னா சென்னை மெரினா கடற்கரையில வந்து தமிழ்நாடு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த இருபதாம் ஆண்டு சுனாமி உயிர்நீத்தவர்களுக்கான அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். அங்கிருந்த புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய அவர் கடற்கரையில் வந்து பால் ஊற்றி அந்த கடலை சாந்தப்படுத்தும் நிகழ்ச்சியில கலந்து கொண்டார். இதே போல குமரி மாவட்டத்தில் கடற்கரை கிராமங்களை சுனாமி பேரலை தாக்கி தற்போது இருபது ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையை முன்னிட்டு மேலமணக்குடி மற்றும் கீழ்மணக்குடி உள்ளிட்ட அனைத்து கடற்கரை கிராமங்களிலும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கீழ்மணக்குடி கிராமத்தில் மீனவர்கள் வந்து சிறப்பு திருப்பலி நடத்தி அந்த சுனாமியால் பலியானவர்களை அடக்கம் செய்த கல்லறையில் வந்து மலர் மாலைகள் வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார்கள். வேதாரண்யத்தில் இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் கடலில் பால் ஊற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆட்டுக்கா ஆறுகாட்டுத்துறை கடற்கரையிலிருந்து சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.